நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய மாடித்தோட்டம் பதிவில் நம்ம மாடி தோட்டத்துக்கான ஒரு சூப்பரான பராமரிப்பு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே முக்கியமான வீடியோக்கள். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, மாடி தோட்டங்களில் செடிகள் அதிகமாக வச்சுருக்கீங்களே, அதை எப்படி பராமரிக்கிறீங்க, என்னென்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சண்டே அதுவுமா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் சுத்தம் பண்ணும்போது ஒரு பத்தரைலேருந்து பதினோரு மணி வந்து ஆயிடுச்சு. என்னென்ன மெத்தடு நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன் மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு, அதே மாதிரி மாடியில் தண்ணிகள் இறங்காத அளவுக்கு என்னென்ன மெத்தடு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே செடிகள் வைக்கிறதுக்கு தகரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃபில் வந்து தண்ணி இறங்காதுங்க. நான் அதை க்ளீனாக அந்த இடத்துல நான் சொல்கிறேன். இப்போ செடிகளெல்லாம் ஆல்ரெடி நான் வச்சுருந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு, அதாவது சுத்தமான இடத்துக்கு வந்து நான் மாற்றி வைக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அந்த தகரத்தை எடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த செத்தைகள் எல்லாத்தையும் எடுத்து என்னால் ஓரமாக வைக்க முடியும் அப்படின்றதுனால. இப்படி நம்ம வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ண முடியும். இடத்துல இருக்கக்கூடிய அந்த தூசிகள், செத்தைகள் அதெல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். இல்லை நம்ம நேரடியாக வந்து தரையில் ஃபுல்லாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பாட்டில் நம்ம டெய்லி ஊற்றக்கூடிய தண்ணி என்ன ஆகும் அப்படின்னா ரூப்பில் வந்து கீழே ஊறிட்டே இருக்குங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி மெத்தடை வந்து நீங்கள் தகரமோ இல்லையோ வந்து பெரிய தட்டு மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் அந்த செங்கல்ல வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய தரையில் வந்து தண்ணி ஊறிக்கிட்டே இருக்காது. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கார்னரில் போயிட்டு தண்ணி விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த வெயில் நேரத்தில் வந்து வேகமாக காஞ்சிடும். அந்த இந்த மாதிரி மெத்தடை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் இந்த இந்த செத்தையெல்லாம் எதுக்காக ஒரு பாட்டில் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே வந்து நமக்கு வந்து ஒரு சூப்பரான உரம். இது ஒன் வீக் டூ வீக் இது மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அது நல்ல உரமாக மாறிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கைப்பிடி அளவு நம்ம செடிகளுக்கு வந்து எடுத்து வச்சுட்டே இருக்கலாங்க. ஸோ இதை நீங்கள் டெய்லி வந்து இதே மாதிரி கழுவணுமா அப்படிலாம் நமக்கு தேவை கிடையாது. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை, இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டாலே போதும். பாருங்கள், அந்த தகரத்தெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். செங்கலை வந்து நான் எதுவுமே நான் கை வச்சு தொடவே கிடையாது. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த செத்தைகள் எல்லாத்தையுமே நான் கூட்டி எடுத்து ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கம்ப்ளீட்டாக கழுவிட்டேங்க. கழுவுனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் மேலே அந்த தகரத்தை எடுத்து நான் வச்சுட்டேன். சீட்டு வந்து நீங்கள் வந்து காயிலாங்கடை பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அங்கே போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு குறைஞ்ச விலையில் இருக்கக்கூடிய அந்த இந்த மாதிரி சீட்டுகள் வந்து கிடைக்கும். இதை கட் பண்ணி உங்கள் மாடி தோட்டங்களில் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு செங்கலுக்கு கீழாகவும், அதாவது அந்த செங்கல் இருக்குல்ல, அந்த செங்கலுக்கு நேராக வந்து அந்த தகரம் இருக்கும். அந்த தகரத்துக்கு மேலே வந்து ஒவ்வொரு பாட்டையும் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த தகரத்தில் வந்து வெயிட்டு நல்லா வந்து தாங்குங்க. ஏன்னா ந-, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து ரொம்ப கலக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தகரத்து மேலே வை வைக்கும்போது தகரம் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாட்டில் தண்ணி ஊற்றினோடனே பாட்டில் இருக்க ஹோல்ஸ் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த தகரத்துலேருந்து ஒரு கார்னர் இடத்துக்கு வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் வந்து நான் என்னுடைய மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ணுற சீக்ரெட்டு.
இதை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மாடி வந்து பத்திரமா இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றும் போது ரூஃபில் வந்து தண்ணி கண்டிப்பாக இறங்கக்கூடாது. இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி இறங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட்டில் சந்தி.